உறவுகளுக்கு இனிய வணக்கம். என் பெயர் ஆண்டனி. நான் தமிழ் துறையில் முனைவர் பட்ட ஆய்வினை செய்து வருகிறேன். பண்டைய தமிழ் இசை கருவிகளை மீட்டுருவாக்கம் செய்வது என்னுடைய ஆய்வு. அகநானூறு 219 இப்படி ஒரு பாட்டு இருக்குது. அது பாலை நிலம். அந்த பாலை நிலத்தில் சூறைக்காற்று வீசுவது இயல்பானது. அப்படி காற்று வீசிட்டு இருக்கும்போது அங்கே நிற்கிற ஒரு விழா மரத்தினுடைய கனியில் துளை விழுந்திருக்குது. அந்த துளை விழுந்த அந்த கனியின் வழியாக காற்று உராய்ந்து செல்லும் பொழுது அந்த கனி ஒரு ஓசை எழுப்புது. அந்த ஓசையை கேட்கறதுக்கு கோவலருடைய குழல், அதாவது ஆடு மேய்க்கிறவங்களுடைய குழல் போல இருந்தது அப்படின்னு அந்த பாட்டு பதிவு செய்யுது. சரி, இதை என்னுடைய ஆய்வேடு எழுதி கொண்டிருக்கிற சமயத்தில் இப்படி ஒரு பாடலை பார்த்த பொழுது இதை கொஞ்சம் சோதித்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அப்போ சென்னை கிறிஸ்தவ கல்லூரிக்குள்ளே எங்கேயாவது விழாமரம் இருக்குதா அப்படின்னு தேடி காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட இருக்குதுன்னு கேள்விப்பட்டு அங்கே போய் பார்த்தப்போ அங்கே எதுவும் கிடைக்கல. அப்புறம் தாம்பரம் மார்க்கெட்லாம் போய் கேட்டு பார்த்தா இது விளாம்பரத்தினுடைய சீசன் இல்லை, இப்போ வராது, அடுத்த மாதம் வரலட்சுமி நோம்புக்கு தான் வரும் அப்படின்னாங்க. அப்புறம் பாட்னி டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொஃபஸர் செந்தில் கிட்ட இதை பற்றி கேட்டப்போ அவர் சொன்னார், சேலையூர் ஹாலில் ஒரு மரம் இருக்குது அப்படின்னு சொன்னார். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ சேலையூர் ஹாலில் போனப்போ அங்கே அண்ணா அனந்தராமன் இருந்தார். அவர் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இந்த ஏக்தார் ஒற்றை நரம்பு கிண்ணறம் செய்யறதுக்கு இந்த கலபாஷ் ஃப்ரூட்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு உதவுனவர். இப்போ அவர்கிட்ட போய் கேட்டப்போ அங்கே மேற்பார்வையாளர் ராஜன் சார் அவருடைய உதவியின் கீழே அண்ணன் வந்து எனக்கு தேடி அந்த இப்போ மரத்துக்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு அங்கே இருந்த பழங்களெல்லாம் எடுத்து காமிச்சார். அப்போது அதில் ஒரு கூட நிறைய பழங்கள் கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்து இப்போ பார்த்தப்போ அதில் ஒரு சில பழங்கள்ல இப்படி இயற்கையாகவே துளை விழுந்து கிடந்தது. இது வரைக்கும் இந்த மாதிரி விளாம்பழத்தில் துளை விழுந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியவும் தெரியாது, பார்த்ததும் கிடையாது. அப்போ இப்படி துளை விழுந்திருக்குதே அப்படி நான் நினச்சது என்னென்னா துளை போட்டு ஊதி பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் இயற்கையாகவே தானே துளை விழுந்ததில் காற்று வந்து சவுண்டு எழுப்பிச்சு அப்படின்னு பாடல் சொல்லுது. அதனால் இந்த பழத்தை சுத்தம் பண்ணி ஊதி பார்ப்போம் அப்படின்னு சோதிச்சு பார்த்தேன். நல்லா அருமையான சங்கு போல ஒலி எழுப்புகிற ஒரு காயாக இது இருக்குது. அப்போது இதில் ஊதி பார்த்து இவ்வளோ அழகான ஒலி வந்தது பார்த்த உடனே சங்க இலக்கிய பாடல் சொன்னதை நேரில் கண்ணால் பார்த்த மகிழ்ச்சி கிடைச்சிது. சரி, இதில் வேறு ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் செய்து பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு எண்ணம். ஒரு பழைய குழல் ஒன்று உண்டு, ஒக்கரினோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து களிமண்ணில் செய்கிறது. அதில் சைடில் இங்கே ஒரு 3 தோளா இல்லை ஒரு 5 தோளா அப்படிலாம் இருக்கும். இப்படி ஒன்று செய்து பார்க்குறதுக்கு வழி உண்டா அப்படின்னு போய் ஒரு பழத்தில் எடுத்து சோதித்து பார்த்து துளையிட்டு பார்த்தப்போ இப்படி இப்படி ஒரு 5 துளை அதில் இட்டு பார்த்தேன். அதில் ஊதுனப்போ 5 சுரங்களுக்கு வர்றதை கேட்க முடிஞ்சது. அதை நான் உங்களுக்கு இப்போ ஊதி காட்டுறேன்.
ஸோ இப்படி 5 ஸ்வரங்கள் இதில் வர்றதை கேட்க முடியுது. இன்னும் செம்மையாக துளையிட்டால் இதில் 7 ஸ்வரங்களும் கேட்க முடியும். விருப்பம் இருக்கிறவங்க அதை முயற்சி செய்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி செஞ்ச வில்லியாழ், ஒற்றை நரம்பு கிண்ணறி, இது எல்லாவற்றுக்கும் செய்வதற்கு அதற்கான பொருள்களை ஈந்தது இந்த சென்னை கிறிஸ்தவ கல்லூரியின் வனம்தான். இது ஒரு வனம் மட்டுமல்ல, இது ஒரு அழகிய வாழிடம், அறிவை வளர்ப்பதற்கான இடம், இது ஒரு அழகிய சமூகம். இறையருள் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியின் மீது என்றென்றும் தங்குவதாக. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.